Welcome Bangalore to Salem foods. வீட்டில் இருக்கிற சர்க்கரை பாலை வச்சு ஈஸியாக rasamalai செஞ்சிடலாங்க. ஸ்வீட் ஸ்டாலுக்கு போகணும்னு அவசியமே இல்லை. வீட்டில் எப்படி செ ஈஸியாக செஞ்சு பாருங்களேன். எந்த கடையில் வாங்கினேன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைகளுக்கு பிடிச்ச இந்த rasamalai பெங்காலி ஸ்வீட் தாங்க இது. பெங்காலி ஸ்வீட்டு நம்ம வீட்லேயும் செஞ்சிடலாம். இதுக்கு என்னென்ன தேவைன்னு வாங்க பார்க்கலாம். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இதுக்கு நான் ஒன்றே கால் லிட்ரு பால் எடுத்திருக்கேங்க. இது பேக்கெட் பாலாக இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் பேக்கெட் பால் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா பேக்கெட் பால் கொஞ்சம் திக்னஸாக இருக்கும், அதனால தான். இப்போ நம்ம இதை காய்ச்சிடலாம். இது திரிய வைக்கணுங்க. ஒரு பெரிய கடாயில் நான் பாலை ஊற்றி திரிய வைக்க போகிறேன். ஒன்றே கால் லிட்ரு பாலையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இது திரிய வைக்கிறதுக்கு நாம் வினிகர் தாங்க யூஸ் பண்ணுறேன். ஒரு கால் கிளாஸ் அளவு வினிகர் யூஸ் பண்ணால் போதும். கொஞ்சம் அதில் தண்ணியும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது ஊற்றுன உடனே நல்லா திரிஞ்சு பாருங்கள், பிரி பிரியாக வந்துடும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். பாலெல்லாம் உடஞ்சி வரப்போகுது. ரொம்ப நேரம் இதை வந்து வேக வைக்கக்கூடாதுங்க. பிரிஞ்ச உடனே நம்ம எடுத்துடலாம். அப்போ தான் அப்போ தான் சாஃப்டாக இருக்கும், இல்லைன்னா ஹார்டாக இருக்கும். இப்போ நான் இதை ஒரு வடிகட்டியில் வடிச்சுக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு வந்தது. நான் ஏற்கனவே இந்த டிஷ்ஷு, அதாவது ரசகுல்லா செஞ்சுருக்கேங்க. அது என் சேனலில் இருக்குது பாருங்கள். இன்றைக்கி நான் பாலை வச்சு rasamalai செஞ்சிட்ருக்கேன். நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணணுங்க. வாஷ் பண்ணால் தான் அதோடைய ஸ்மெல்லெல்லாம் போகும். இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் கிளாத் எடுத்து நம்ம இதை மூட்டை கட்டி வச்சிடலாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சா போதுங்க. நல்லா டைட்டாக இறுக க கட்டி நம்ம கொஞ்சம் பிழிஞ்சோம்னா இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியேறிடும். இந்த மாதிரி பாருங்கள், வெளியேறிடுச்சு.
நல்லா டைட்டாக பிழிஞ்சிட்டு அதன் பிறகு நான் ஒரு பாத்திரத்தில் ஆஃப் அன் ஹவர் எடுத்து வச்சுட்டேங்க. கொஞ்ச நேரம் இருந்தாவே அப்படியே இறுகிடும். நான் கொஞ்சம் ப்ரெஸ்ஸும் பண்ணிட்டேன். இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ண உடனே அது வந்து தண்ணி இருக்கிற தண்ணி கூட வெளியேறிடும். இப்போ வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இதை எடுத்து நம்ம நல்லா நசுக்கிடணுங்க. கையிலே நசுக்கணும். கையிலே நசுக்கினா தாங்க உருண்டை பிடிக்க வரும். நல்லா சாஃப்டாக அந்த ஷேப்புக்கு வரும். இல்லைன்னா நான் வரவே வராது. நல்லா நசுக்கி பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி நசுக்கணுங்க. கையிலே போட்டு நசுக்கி எடுக்கணும். நான் இந்த மாதிரி நசுக்கிட்டு அதன் பிறகு கொஞ்சம் மிக்சி ஜாரில் போட்டு கூட அரைச்சேங்க. இதுக்கு கொஞ்சம் அரை ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் போடணும். போட்டால் தான் பைண்டிங் ஆகும். இப்போ நல்லா கார்ன்ஃப்ளவரும் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நான் மிக்சி ஜாரில் இதை ஒரு ஓட்டு ஓட்டிக்க போகிறேன். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். கையிலையும் நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இன்னும் கூட ஆஃப் அன் ஹவர் இந்த மாதிரி பிசையணும். அதனால் நான் மிக்சி ஜார் யூஸ் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், அப்படியே சாஃப்டாக வந்துடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் இருக்கிறதெல்லாம் எடுத்தது தட்டில் சேர்த்திட்டேன். சேர்த்து நல்லா உருட்டிட்டு இதுக்கு இதுக்கு ஒரு ஷேப் கொடுக்கணும். நம்ம ரசகுல்லாக்கு வந்து ரவுண்ட் ஷேப் கொடுத்து நம்ம வெள்ளை தண்ணி, அதாவது சுகர் தண்ணியில் தான் நம்ம ரசகுல்லா செய்யணும். இந்த மாதிரி உருட்டி நான் எடுத்து வச்சுட்டேங்க. ஒரு பதினோரு உருண்டை அது வந்தது. இப்போ நல்லா உருட்டிட்டு பாருங்கள், அப்படியே அப்படியே நல்லா பாலிஷாக இருந்தது உருண்டை. இந்த பாருங்கள், நல்லா இருக்குது. அப்படியே வெடிப்பு எதுவுமே இல்லாமல் இப்படி நான் ஒன்று ஒன்றா உருட்டிட்டு அதை வந்து தட்டையாக இந்த மாதிரி பண்ணிட்டேங்க. இந்த ஆள் அதாவது கட்டை விரலுக்கு அடியில் வந்து இந்த மாதிரி தட்டையாக தட்டுனோம்னா இந்த ஷேப்புக்கு வரும். உங்களுக்கு எப்படி ஷேப் பண்ணணும்னு நினச்சிக்கிறீங்களோ அதை அந்த மாதிரி பண்ணிக்கிங்க. ஆனால் இந்த மாதிரி தட்டையாக இருக்கணும். பாருங்கள், ஒன்று ஒன்றா நான் ஷேப் பண்ணி வச்சுட்டேன். இந்த அளவு இருந்தால் போதுங்க. இன்னும் கூட பெருசாக கூட நீங்கள் ஷேப் பண்ணலாம். அதை அந்த அதை வந்து பெரிய உருண்டையாக எடுத்து நம்ம பண்ணால் போதும்.
இப்போ எல்லாம் எடுத்து ரெடியாக இருக்குங்க. இதை வந்து நம்ம வேக வைக்கணும். ஒரு கடாய் எடுத்துக்கிட்டேங்க. அதில் ஒரு அரை லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து மைதா, உங்களுக்கு காட்டினது மைதா. இந்த மைதா ஒரு ஸ்பூன் அளவு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து வச்சுருக்கேங்க. எதனால் கலக்கிறேன்னு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தெரிய வரும். இப்போ நான் தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நான் அதில் சுகர் சேர்த்த போகிறேங்க. இப்போ தண்ணி வந்து அரை லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கேன். நானூறு கிராம் அளவு சர்க்கரை போட்டிருக்கேன். உங்களுக்கு அரை லிட்ரு தண்ணிக்கு அரை லிட்ரு சர்க்கரை போட்டாலும் போடுங்க. நான் வந்து கொஞ்சம் கம்மியாக இனிப்பு வேணுங்கிறதுக்காக நான் நானூறு கிராம் சேர்த்திருக்கேன். கரெக்டாக தான் இருக்கும், மீடியமாக இருக்குங்க. ஒரு சிலருக்கு இனிப்பாக இருந்தால் பிடிக்கும், அதனால் அரை லிட்ரு கூட சேர்த்துவாங்க. பாருங்கள், இப்போ நான் கொஞ்சம் பால் இதில் ஊற்றிருக்கேங்க. சர்க்கரை போட்டோடனே அதில் உள்ள அழுக்கு எடுக்கிறதுக்காக கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவு பால் ஊற்றிருக்கேன். ஊற்றின உடனே பாருங்கள், எல்லாம் நுரைய மூலமாக வந்துருச்சு அழுக்கெல்லாம். நல்லா எடுத்துட்டேன். கிறிஸ்டல் கிளியர் கிளியராக இருக்குது பாருங்கள். இருக்கிறதை அத்தனையுமே எடுத்துட்டேன். அப்படி நம்ம இந்த மாதிரி இருந்தால் தாங்க இது மலாய் நல்லா வரும், ரசமலாய். இப்போ நான் கொஞ்சம் இப்போ நான் கலந்து வச்சுருந்தேன் இல்லைங்களா மைதா மாவு, அதை நான் ஒரு ஸ்பூன் அளவு மிக்ஸ் பண்ணிட்டேன். எதனால் மிக்ஸ் பண்ணேன்னா இந்த rasamalai வந்து உடையாமல் இருக்கிறதுக்காக தான் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி ஊற்றி நீங்கள் வேக வைங்க. அப்போ தான் அது வந்து பிரிஞ்சு வராமல் நல்லா ஷேப்பாக வரும், பஃப்னு வருங்க. வெந்த உடனே நல்லா உடையாமல் பஃப்னு வரும். நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும்போது நம்ம சிறிதளவு தண்ணி ஊற்றணுங்க. எதுக்கு ஊற்றணுன்னா அந்த வெள்ளை பாகு வந்து கெட்டியாக மாறுறதுக்கு சான்சஸ் உண்டு. அதனால அப்பப்போ நம்ம தண்ணி ஊற்றி ஆஃப் பண்ணிக்கணும். அதாவது அது கொதிக்கிறத அப்போ தான் அந்த வந்து வெள்ளைப்பாகு வந்து கெட்டியாக ஆகாது. கெட்டியாகிடுச்சுன்னா இந்த rasamalai வந்து வேகாது. அதனால் நாம் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தண்ணி அப்பப்போ ஊற்றுங்க. அப்படியே மொண்டு நாள் அது தலை மேலேயே ஊற்றிட்டுருக்கேன் பாருங்கள். நல்லா வேகணுங்க, இருபது நிமிஷம் வேகணும். அட்லீஸ்ட் பதினஞ்சு நிமிஷம் வெந்தால் கூட போதுங்க. பாருங்கள் எப்படி பஃப்னு வந்திருக்கு. இதை வேறு ஒரு அடுப்பில் நான் மாற்றிக்கிறேன். அது வந்து வெந்துட்டுருக்கட்டுங்க, இருபது நிமிஷம் வேகணும். இப்போ அதுக்குள்ளே ஒரு பாத்திரம் வச்சுட்டு நான் பால் ஊற்ற போகிறேன். அரை லிட்ரு பால் ஊற்றிருக்கேங்க. அரை லிட்ரு பாலுக்கு நான் வந்து அரை லிட்ரு பால் ஊற்றினேன்னா நானூறு கிராம் அளவு நீங்கள் சர்க்கரை போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் அளவு சர்க்கரை போட போகிறேன். இதுக்கு வந்து சர்க்கரையும் பாலும் தாங்க முக்கியம். ரசமலாயின்னா நல்ல இனிப்பும் பாலும் தான் முக்கியம், அதிக அளவு பிடிக்கும். அதனால் நம்ம இதுக்கேற்ற மாதிரி நம்ம போட்டுக்கணும். இப்போ வந்து நான் மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை கலந்துட்டேங்க. எதுக்குன்னா கலர் கொடுக்கறதுக்காக. குங்குமப்பூ இருந்தால் குங்குமப்பூ கலர் கிடைக்கும். அதனால் நான் மஞ்சளே கலந்துட்டேன். எந்த ஒரு எஃபெக்ட்டும் கல ஸ்மெல்லும் வராதுங்க. அப்படி தான் கடையில் கலக்குவாங்க. இப்போ பாருங்கள், அந்த ரசமலாயெல்லாம் எடுத்து குளிர்ந்த தண்ணியில் ஃப்ரிட்ஜ் வாட்டரில் நான் மிக்ஸ் கொஞ்ச நேரம் ஊற விடுறேங்க. கொஞ்சம் சில்லுன்னு அது ஊறணும். இதோடைய செய்முறையே இதுதாங்க. இது கொஞ்சம் அந்த பக்கம் இருக்கட்டும். பாருங்கள், ரஃப்டி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆன பிறகு நம்ம ஒன்று ஒன்றா ரசமலாய் வந்து பிழிஞ்சிக்கலாம். தண்ணியெல்லாம் இல்லாத மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ஒரு பிளேட்டில் நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போது ரஃப்டி பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இதில் நான் ஏலக்காய் போட்டிருந்தேங்க, அது உங்களுக்கு காட்ட முடியலை. ஏலக்காய் போட்டால் நல்லா ஒரு டேஸ்ட்டு ஸ்மெல்லு நல்லா இருக்கும். இதுக்கு நான் பாதாம் பீசஸ் வந்து இதில் ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து என்னென்ன நட்ஸ் இருக்கோ அந்த நட்ஸு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. முந்திரி கூட பீஸ் பீஸாக பண்ணி நம்ம இதில் சேர்த்தலாம். முக்கியமாக பாதாம் தான் இதை சேர்த்துவாங்க. இன்னொன்று என்னென்னா, இது குங்குமப்பூ கூட சேர்த்துவாங்க. இது நம்ம குங்குமப்பூ வந்து போடலனாலும் பரவாயில்லங்க, நல்லா தான் இருக்கும். இதுவே போதும். அப்படி இருந்தால் போடுங்க. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தீபாவளி ஸ்பெஷலாக இதை செஞ்சு சாப்பிடுங்க. எல்லோருக்கும் பிடிச்ச ஒரு ரசமலாயாக இருக்கும். தீபாவளிக்கு ரசமலாய் செஞ்சு உறவினர்களுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். ரொம்ப சந்தோஷப்பட்டு சாப்பிடுவாங்க. Bangalore to Salem food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.